வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பாருங்க, கார சட்னி அரைக்க போகிறேன். அது வந்து நான் எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இன்னைக்கு நைட் எங்கள் வீட்டில் தோசை, அதனால கார சட்னி அரைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி அப்படியே உங்ககிட்டயும் காமிச்சிடலாம் இது எப்படின்னு, நான் என் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு யோசனை, அதனால எடுக்கிறேன். பாருங்க, நான் வந்து ஆயில் ஊற்றிக்கிறேன். இன்னைக்கு வந்து மழை பெய்யுது எங்கள் வீட்டில், அதனால நான் கேஸில் தான் செய்கிற, அடுப்பு போகல நான். பாருங்க, வேணுன்ற அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஆயில் நல்லா ஊற்றினா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இதுக்கு. அதனால ஆயில் ஊற்றி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். வேணுன்ற அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட்டாக தாளிப்பாங்க, நான் ஃபர்ஸ்ட்லேயே தாளிச்சிடுவேன். அவ்வளோதான், நான் லாஸ்ட்டில் தாளிப்புலாம் கொடுக்க மாட்டேன் நான். இது நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் நான் என்ன சேர்க்குறேன்றத. எனக்கு கார சட்னினா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கார சட்னி, தோசை, இட்லி செம்மையாக இருக்கும். இன்னும் சாதத்துக்கு இன்னும் நல்லா இருக்கும். அது எங்கள் வீட்டில் எல்லாருமே பிடிக்கும். அரைச்சனாக்கா காலி ஆகிடும், எவ்வளோ அரைச்சாலும் பத்தாது. நான் எண்ணெய் சூடு ஏறாமே கொஞ்சம் கடுகு போட்டேன், அதனால தான் எனக்கு லேட் ஆகுது. பொரிஞ்சு வருது. இது வந்து நான் எங்கே பார்த்தேன்னா, நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து வேறு மாதிரி செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரு இடத்துல வந்து வெளியே போயிருந்தாங்க, ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம் கார சட்னி. சின்ன கடை, ஆனால் அதில் வந்து நல்லா பெரிய ஹோட்டலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அங்கே சாப்பிட்டது தான் இது, இந்த கார சட்னி. அதுலேருந்து தான் ஒரு ஐட்டம் நான் கூட சேர்ப்பேன். அந்த ஒரு ஐட்டம் நான் எப்பயுமே சேர்க்க மாட்டேன். அங்கே சாப்பிட்டதுலேருந்து அந்த ஒரு ஐட்டம் நான் சேர்ப்பேன். அது என்னன்றதை நான் போடும்போதே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் கடுகு பொரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். காஞ்ச மிளகாய் வந்து நான் ஒரு 6 எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து காரம் இது போதும், அதனால் 6 மட்டும் போடுறேன். பொரிஞ்சிச்சு, இப்போ சேர்த்துக்கலாம். இது நல்லா இங்கே அது சூடு ஏற்ற இங்கே பாருங்கள், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எனக்கு வேணுன்ற அளவுக்கு நான் எடுத்து வச்சுக்கிறேன். இதையும் கொட்டிக்கலாம் இதில். அது நல்லா பொரிஞ்சு வருது. இங்கே பாருங்கள், இஞ்சி வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கேன், பூண்டு, வெங்காயம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேன் நான். அது கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 வெங்காயம் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஜனம் நிறைய, ஒரு 8 பேர் சமையல் செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்குலாம் வேணும். அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே செய்வேன். இதை நல்லா வந்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு மாதிரி கண்ணாடி கலரில் வரணும் வெங்காயம். இதுக்கு வந்து ரொம்ப வதக்க வேண்டியதெல்லாம் இல்லை, ஏன்னா இது நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், அது வரையும் வதக்கிக்கலாம்.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் சூடாக நல்லா தோசை, அதுவும் மழை வேறு எங்கள் ஊரில் பெய்யுதுங்களா, நல்லா சுட சுட தோசையை ஊற்றிட்டு சட்னி வச்சு அழகாக டிவி போட்டு உட்காந்து சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். இந்த கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும், வதக்கிக்கலாம். இங்கே பாருங்க, அதுக்குள்ளே நம்ம வதங்கிறதுக்குள்ளே இங்கே பாருங்க, இதை வந்து கறிவேப்பிலை, அப்புறமா வந்து கொத்தமல்லி. இன்னொரு ஐட்டம் சொல்லியிருந்தேன்ல, நான் ஹோட்டலில் சாப்பிட்ட அந்த ஃப்ளேவர் பிடிச்சிருந்துச்சி, இந்த புதினா தான். இந்த புதினா ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அந்த கார சட்னியில் அதுலேருந்து நானும் சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா அலசிக்கணும். நான் தண்ணி ஊற்றி வதக்கி கொடுத்துக்கலாம். ஏன்னா எண்ணெயில் வதங்கணும் அதெல்லாம், அதனால் கொஞ்சம் போட்டுக்கணும். நல்லா வதக்கிடலாம். இந்த புதினா ஃப்ளேவர் அவ்வளோ டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த கடையில் இட்லி தான் சாப்பிட்டோம். நாங்கள் சாம்பாரும் ஊற்றிக்கல, தேங்காய் சட்னியும் ஊற்றிக்கவே இல்லை. நாங்கள் அது ஃபுல்லாக 4 இட்லிக்குமே நாங்கள் வந்து இந்த கார சட்னி தான் சாப்பிட்டோம் எல்லாருமே. அதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அது நாங்கள் கேட்டு வந்தோம், ஒரு அந்த சமையல்காரர் வந்து நான் நின்று கேட்டு வந்தேன், நீங்கள் என்னென்ன இதில் வந்து சேர்த்தீங்க அப்படின்ட்டுன்னு. அப்போ தான் நான் வந்து அதுலேருந்து அதே மாதிரியே நான் பண்ண ஆரம்பித்தேன். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்குறது போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து இங்கே பாருங்கள், ஒரு 6 தக்காளி நான் எடுத்துருக்கேன். 6 தக்காளி நல்லா நீட்டு வாக்கில் போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கிங்க. உப்பு போட்டுக்கிறேன் நான் இப்போது. தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். அப்புறம் வேணும்னா வேணா நம்ம அரைச்சிட்டு கூட டேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். வாசனை செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாசனை கேமரா எத்தனைக்கிறோம் மூக்குல நல்லா மோப்பம் பிடிக்கிறா. ஏன்னா வாசனை அவளுக்கு பிடிச்சிருக்கு. அவளுக்கு தான் இன்னும் கார சட்னினா என் தம்பி பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் தேங்காய் சேர்ப்போம். எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி அவளுக்கு அவருக்குமே நாங்கள் தேங்காய் சேர்க்கறதில்ல. இன்றைக்கும் இதில் தேங்காய் நான் சேர்க்குறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் வீடு ஃபுல்லாக இந்த கார சட்னி வாசனை தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். வாசனையே அப்படியே சாப்பிட்ட ஒரு திருப்தியாகவும். யாரெல்லாம் சாப்பாடு பிரியம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் அப்படி தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வேன். அதை உட்காந்து பொறுமையாகவும் சாப்பிட்ணும். அந்த மாதிரி நாங்கள் பாருங்கள். இது நல்லா வதங்கி வரணும். இது குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும் வதங்கிறதுக்கு. நீங்களாம் கம்மியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக டக்குன்னு வேலை ஆகும். ஃபஸ்ட்லாம் நான் 2 வெங்காயம் 2 தக்காளி தான் போடுவேன். இப்போ வந்து எங்கள் வீட்டில் ஜனம் நிறைய ஆனதால கொஞ்சம் நிறைய சேர்த்துக்குவேன்.
ஒன்றுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருந்தா ஒரே ஒரு 10 நிமிஷம் வேலை தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அதிக நேரம்லாம் கூட கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு வேலை ஒரு நிறைய வெளியே போயிட்டு வரீங்க, டக்குன்னு ஒரு டிஃபன் ரெடி பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கார சட்னி அரைச்சிட்டு ஒரு 4 தோசை ஊற்றுனாக்கா முடிஞ்சு போச்சு சாப்பாடு. இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்க. செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி தான். இப்போ வந்து நான் இதுக்கு தாளிப்பு நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அரைச்சி அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். இருங்க, இதை நான் அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதான். இது நம்ம வதக்கி முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ வந்து நாங்கள் ஆற வச்சு நல்லா அரைக்கணும். ஏன்னா சூடாக அரைச்சிடாதீங்க, ஆற வச்சு அரைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா மிக்சியில் வந்து மூடி போட முடியாது. அதனால் இது கொஞ்சம் நேரம் ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்ட்டுன்னு. சட்னி நான் அரைச்சி எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா தொக்கு தொக்காக அரைச்சி வச்சுக்கோங்க. எல்லாமே உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு நீங்கள் எப்பயுமே சப்போர்ட்டாக இருங்க. உங்கள் சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் சந்திக்கிறேன். Bye friends.